தலையை நேரம் நீங்கிட்டு வரைய.
கிளாஸ் ரூம்ல எல்லாத்தையும் கழட்டி வச்சு.
தெரியுமா? கேசரி ரவிக்கு எதுக்காக கொடுக்குறாங்க? சாப்பிடுங்க.
இல்ல, டெய்லி வந்து சாப்பாடு உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்களா ஸ்கூல்ல?
சிஎம் இன்னைக்கு கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும், சரியா?
இந்த திட்டத்துக்கு பேர் என்னன்னு தெரியுமா?
ஆ, வெரி குட்.
முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், ஓகேங்களா?
டெய்லி நீங்க வந்து வீட்ல நீங்க வீட்ல செய்யாட்டி இங்க வந்து டெய்லி சாப்பிட்டுக்கலாம்.
காலையில டெய்லி நீங்க இங்க வந்து சாப்பிடுங்க, வீட்டுல சாப்பிடுங்க.
நல்லா இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. குறை இருந்தா சொல்லுங்க, அவங்ககிட்டயே சொல்லுங்க. உப்பு பத்தல, காரம் பத்தலன்னு சொன்னா சொல்லிருங்க, கரெக்டா செஞ்சிருவாங்க.
கொஞ்சம் தள்ளிங்க.
நான் முதல்ல எப்படி வந்துருங்க, இங்க வாங்க.
போட்டோ எங்களுதுல ஆர்ஐயோடது போனு.
சாருக்கு ஒரு பிளேட்டு.
யாருக்கு? சாப்பிட்டு ஆஃப் பாயிலா?
அண்ணா தட்டு மட்டும் ஒன்று.
அக்கா எல்லாம் வச்சுட்டா கொஞ்சம் அக்கா வச்சு.
டெய்லி நாலு டைம் என்ட்ரி போடுறேங்க ஆப்ல. சமையல் தொடங்கியாச்சு.
என்னோட பெயர் அனுவர்ஷினி. எங்கள் ஸ்கூல் பேர் வந்து சிஎஸ்ஐ ஸ்கூலு. இன்னைக்கு காலை உணவு திட்டம் நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வீட்டில் சாப்பிடாம ஸ்கூலில் வந்து தான் வந்து சாப்பிடுவேன். நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நன்றி. சா- சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நன்றி. என் பெயர் தீக்ஷா. நான் சிஎஸ்ஐ துவக்கப்பள்ளி சூலூர். என் பெயர் தீக்ஷா. நான் சிஎஸ்ஐ துவக்கப்பள்ளி சூலூர் சூலூர் ஸ்கூல் ப- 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 படிக்கிறேன். நான் இந்த காலை உணவு கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி. சா- நான் எப்பவுமே வீட்டில் வந்து சாப்பிடாம ஸ்கூல்லே வந்து சாப்பிடுவேன். நன்றி. சூப்பராக இருந்துச்சு.
வணக்கம். சூலூர் பேரூராட்சி தலைவர் தேவி மன்னவன். இன்று சென்னையில் வந்து நம்மளோட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இன்று வந்து காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். அந்த வகையில் கோயம்புத்தூர்ல வந்து பதினோரு இடங்களிலையும் சூலூர் வட்டத்தில் வந்து ஐந்து இடங்களிலும் இன்று வந்து காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டது. அந்த அந்த வகையில் வந்து சூலூர்ல வந்து சிஎஸ்ஐ ஸ்கூல்ல வந்து இன்று நாங்கள் வந்து காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தேன். இதுல வந்து நாற்பது குழந்தைகள் வந்து இதில் பயன்படுறாங்க. காலை உணவு திட்டம் வந்து முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டிலே சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இது வந்து இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது, நம்ம சூ நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. அவருடைய இந்த அவர் வந்து இந்த திட்டத்தினால பேரும் புகழும் அவர் கண்டிப்பா கிடைக்கும். அவர் அவருடைய அவர் வந்து இந்த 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 திட்டத்துல வந்து இன்று வந்து இது வேலைக்கு செல்ற பெண்கள் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. காலையில சமைச்சு இந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வேலைக்கு போறதுனால ரொம்ப சிரமம். இப்போ மகளிரை மனசுல வச்சுட்டு அவர் செய்யற இந்த திட்டம் வந்து மகத்தான திட்டம். அந்த அந்த அதனால அந்த குழந்தைங்க வந்து காலையில வந்து ஸ்கூல்ல சாப்பிட்றதுனால அவங்க சாப்பாடு வந்து சுவையான சாப்பாடு அவங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதோட அவங்கள வந்து வந்து அறிவாளியாகவும் மாற்றுகிறது இந்த காலை உணவு திட்டம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து கல்வி வளர்ச்சிக்கு ரொம்ப ஒரு வித்திட்ட திட்டமாகவும் இருக்குது. குழந்தைகளோட கல்வி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு, மேம்பாடு இருக்கு. அது நல்ல பெருமுறை வந்து இந்த காலையில உணவு வந்து சிறப்பாக சுவையாகவும் சிஎஸ்சி ஸ்கூல்ல வழங்கப்பட்டது. ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த சூலூர் பேரரசு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் இது இதயச்சந்திரன், சிஎஸ்ஐ சூலூர் துவக்கப்பள்ளியினுடைய தாளாளராக இருக்கிறேன். இந்த நாளிலே முதலமைச்சனுடைய தமிழ்நாடு முதலமைச்சனுடைய குழந்தைகளுக்கான காலை உணவு திட்டத்தை இந்த நாளிலே தொடங்கி வைத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய மகிழ்ச்சி. அது ஒரு முன்ன உன்னதமான அனுபவமாக கூட சொல்லலாம். தாய்மார்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டத்தோட வேலைக்கு செல்லும்போது குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பான உணவை கொடுத்து தாய்மார்களுடைய பாரத்தை குறைச்சு நீ குழந்தைகள் வந்து ஒரு ச நல்ல ச பாதுகாப்பாக சா உணவை அருந்தி பள்ளிக்கு நேரத்துக்கு வந்த நேரத்துக்கு வருவதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அதுக்கு உறுதுணையாக இருக்கிற அரசாங்க அலுவலர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே த பள்ளியினுடைய முதல ஹெட்மிஸ்டர்ஸ், டீச்சர்ஸ், அதனுடைய ப பள்ளியினுடைய பிள்ளைகள், இந்த பகுதியிலே இருக்கிற தேவாலயத்தினுடைய உதவி உதவியாக இருக்கிற எங்களுடைய பேராயர் ஆயர் ரமேஷ் ஐயா அவர்கள் மற்றும் கமிட்டி அங்கத்தினர் அவருடைய ஒத்துழைப்போடு இந்த காலை உணவு திட்டத்தை எங்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். மிகவும் நன்றியோடு அதை நாங்கள் வரவேற்கிறோம். மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.